ஒரு condo யூனிட்டை விற்கிறதுக்கு எப்படியெல்லாம் அட்வர்டைஸ் பண்ணுறாங்க தெரியுமா? இவங்க டார்கெட் பண்ணுறது அப்பாவி பொதுமக்களை. condo வேண்டாமுண்டு விட்டுட்டு போன இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே இன்னும் ஒரு 20 வருடத்துக்கு Canada பக்கமே திரும்பி பார்க்க மாட்டாங்க. இவங்க ஒரு realtor, இவங்களுடைய ஒரு வருட இன்கம் வந்து
200 to 300K.
இதே ஒரு சாதாரண மக்களை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைந்தது 5 வருடங்களாவது எடுக்கும் இந்த பணத்தை உழைப்பதற்கு. ஒரு ரியல்டராலேயே தன்னுடைய சொந்த வீட்டை விற்க முடியாத நிலைமையில தான் இவங்க இருக்கிறாங்க. இந்த வீடு நாளைக்கு பேங்க்ரப்சி போக போகின்றது. இதற்கெல்லாமே யாரு காரணம்?
I almost lost the house. With no income, I couldn't even pay my mortgage and I have to sell.
பொதுவாக எல்லா ரியல்டர்ஸுமே தாங்க ஒளிமறைவு இல்லாமல் தான் வேலை செய்கின்றோம் என்று கூறுகின்றார்கள். அது உண்மை அல்ல. எல்லாருமே பேங்க்குக்கு தான் வேலை செய்கின்றார்கள். இங்கே பேங்க் தான் கடவுள். வீடு வாங்குற விற்கிற மக்களுக்காக அல்ல. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு எல்லாராலையுமே Canada வில் வீடு வாங்க முடியாது. எல்லாருக்குமே mortgage ஈஸியாக பாஸ் பண்ணப்படாது. இதுக்கு முக்கிய காரணம் வந்து Canada வோட எக்கானமி தான். இந்த எக்கானமி அடுத்த 10-15 வருடங்களுக்கு இப்படித்தான் இருக்கும். நாளைக்கு உங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு வேலை இருக்குமா என்பதே ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் உள்ளது. இன்றைக்கு லாக்டவுன் மாதிரி இனிமேல் வந்து interest rate இனி குறையாது. இப்போ ப்ரைவேட் பேங்க்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபிக்ஸ் interest ரேட்டை அதிகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதே Canada 5 பெரிய பேங்க்குமே ஃபிக்ஸ் interest ரேட்டை அதிகரிக்குமா இருந்தால் அங்கே என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், உங்களோட வீடுகளை வந்து ஃபிக்ஸ் பண்ணி வைங்க, interest rate இனி அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. வீடுகளை எல்லாராலையுமே வாங்க முடியாது. அப்போ டார்கெட் என்ன? condo யூனிட் தான். யாருக்கு விற்க பார்க்குறாங்க? ஒரு சில ரியல்டர்ஸ் வந்து தங்களுடைய social media பக்கங்களில் அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. இதெல்லாமே சாதாரண அப்பாவி பொதுமக்களை தான் இவங்க டார்கெட் பண்ணுறாங்க. இப்போ இந்த condo யூனிட்டுகளை நீங்கள் அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுப்பீங்களா இருந்தால், அல்லது நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஹோம் பையராக இருந்தால் இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அடுத்த 10 வருடங்களுக்கு நீங்கள் ஹோல்ட் பண்ணுவீங்களா இருந்தால் இந்த கொண்டோக்களோட விலை அதிகரிக்கும் என்று சொல்லி அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. எப்பொழுதுமே கழிச்சு விடப்பட்ட பொருளை வாங்கவே கூடாது. இது ஒரு அழுகின வாழைப்பழத்துக்கு சமன். இப்போ ஜப்பானை எடுத்து பாருங்க, 40 வருடங்களுக்கு முன்னால் வந்து கண்ணாடி அறைகளாக வந்து கொண்டோக்களை கட்டி கொண்டே இருந்தாங்க. அப்போ வாங்கினவங்களுக்கு இப்போ கூட அதை விற்க முடியவில்லை. அதில் பெறுமதி கூட ஏறவே இல்லை. Canada வில் 2015ஆம் ஆண்டுகளில் தான் இந்த condo இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அதிகரிக்க ஆரம்பித்தது. அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5, 10 யூனிட் என்று வந்து வாங்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்றைக்கு ஒரு இன்வெஸ்டர் வந்து எவ்வளோ நஷ்டப்பட்டாலும் பரவாயில்லண்டு ஒரு யூனிட்டை விற்றுட்டு வெளியில் போகிறான்னு சொன்னால் அடுத்த 20-30 வருடங்களுக்கு இந்த பக்கமே தலை காட்ட மாட்டான். இன்றைக்கு ஒரு condo யூனிட்டை வாங்குறது ஒரு கல்யாணத்தை கட்டுறதுக்கு சமன். ரெண்டுமே உங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய ஒரு டிசிஷன். ஒருக்கா நீங்கள் மோதிரத்தை மாட்டினீங்கன்னு சொன்னால் ஈஸியாக அதை தூக்கி எறிய முடியாது. அதுக்கு பின்னால் டிவோர்ஸ், கம்பன்சேஷன் மட்டும் இல்லை, பெரிய தலையடியே உள்ளது. அதே மாதிரி தான் இந்த condo யூனிட்டுகளுமே வாங்கினா நீங்கள் வச்சு வாழ வேண்டும். விற்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈஸியாக விற்க முடியாது. அப்படியே விற்றாலும் நஷ்டத்தில் தான் விற்கப்படும். இந்த ரெண்டில் எது பிழைத்தாலுமே உங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். இல்லை, நான் condo யூனிட்டை தான் வாங்க போகிறேன், கொண்டோவில் தான் நான் அடுத்த 20 வருடம் வாழ போகிறேன், இல்லாட்டி வாங்கி rent பண்ண போகிறேன், இது உங்களுடைய சாய்ஸ். எதனால் இந்த condo யூனிட்டுகளோட ப்ரைஸ் அதிகரிக்காதுன்னு சொன்னால், இங்கே வந்து அதிகமான கொண்டோக்கள் இப்போ எம்டியாக உள்ளது, விலை குறைவாக வாங்கலாம். இப்போ Canada வோட எக்கானமி மட்டும் அல்ல, இப்போ Canada க்குள்ளே மைக்ரண்ட் ஆகி வாரவங்களை விட ரெஃப்யூஜிஸ் தான் இப்போ அதிகமாக வாராங்க. இவங்க வந்து உங்களோட condo தான் rent பண்ணணும்னு அவசியம் இல்லை. எவ்வளோ எம்டி condo இருக்கும் பொழுது ஏன் உங்களோட condo வந்து அவங்க rent பண்ண வேணும்? இப்போ ஜப்பான் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே இப்போ rent பண்ணுறாங்க. எதுக்கு கவர்மெண்ட்டுக்கு டேக்ஸ் பே பண்ண வேணும்? ஒரு இடத்துல rent பண்ணுவோம், 6 மாதம் இருப்போம், விலையை குறைச்சி கேட்போம், இல்லைன்னு சொன்னால் இன்னொரு இடத்துக்கு போகும். அந்த ஒரு நிலைமை தான் இப்போ Canada க்கும் வந்துள்ளது. ஒரு சில ரியல்டர்ஸ் வந்து இன்றைக்கி social media வில் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க, உங்களோட நாலேஜை வளர்க்குற என்ற பேரில் எப்படி எங்கே எந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டிகளை வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக வாங்கலாம் என்று. தாங்க ஒரு டிரான்ஸ்பேரண்டாகத்தான் வேலை செய்கின்றோம், அதாவது ஒளிமறைவு இல்லாமல் தான் வேலை செய்கிறோம் என்கிறார்கள். இங்கே யாருமே ஒளிமறைவு இல்லாமல் வேலை செய்வதில்லை. இங்கே சிஸ்டம் அப்படித்தான் உள்ளது. எல்லாருமே பேங்க்குக்காக தான் வேலை செய்கிறாங்க. இங்கே பேங்க் தான் அவங்களுக்கு கடவுள், வீடு வாங்குற விற்கிற மக்களுக்காக அல்ல. Canada Real estate பிஸ்னஸே ஒரு பெரிய ஸ்கேம். இந்த ஸ்கேமுக்கு கீழே தான் எல்லாருமே வேலை செய்கிறாங்க. ஒரு வீடு விற்றா sold over asking என்று போர்டை போடுறாங்க. எதுக்கு வெளிப்படையாகவே ப்ரைஸை மறைக்கிறாங்க? இது ஒரு பிஸ்னஸ். இதில் வந்து லாபம் நஷ்டம் ரெண்டுமே சாதாரண பொது மக்களுக்கு. அப்போ பெனிஃபிட் யாருக்கு? இந்த ஸ்கேமை பற்றி நாங்கள் ஒரு தனி வீடியோவே போடுவோம். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன தலையங்கம் வைக்கலாம் என்று. ஒன்டாரியோவில் 8 condo டெவலப்மெண்ட் வந்து பாதியிலே விட்டுட்டு பேங்க்ரப்சி அடிச்சிருக்கிறாங்க. அதை விட 10 condo டெவலப்மெண்ட் பெர்மிட் எடுத்துட்டுமே கட்டாமல் இருக்கிறாங்க. அடுத்த 10, 20, 30 வருடங்களுக்கு பிறகு தான் இந்த பில்டிங்கே மறுபடியும் கட்டுறதுக்கான வாய்ப்பு உள்ளது. இப்போ வந்து உங்களுக்கு ஒரு condo யூனிட் வாங்கணும்னு சொன்னால் உங்களுடைய மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் குறைவாக இருந்தால் அதோடைய அர்த்தம் என்ன சொன்னால் இந்த பில்டிங் வந்து முழுசாக விற்கப்படவில்லை, எம்டியாக இருக்கின்றது. இந்த பில்டிங் எம்டியாக இருக்குமா இருந்தால் மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் குறைவாகத்தான் இருக்கும். எப்போ இந்த யூனிட் எல்லாமே விற்று முடியுதோ அப்போ தான் மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் உடனடியாகவே அதிகரிக்கும். சரி, எவ்வளவு அதிகரிக்கும் என்று உங்களுக்கு தெரிய வேண்டும் என்று சொன்னால் இந்த பில்டிங்குக்கு பக்கத்தில் இருக்கிற ஆக்குபைடாக இருக்கிற பில்டிங்கோட மெயின்டெனன்ஸ் ஃபீஸ் எவ்வளோன்னு பாருங்க, அந்த ப்ரைஸ் தான் உங்களுக்கும் வந்து சேரும். ஆனால் நாளுக்கு நாள் 50,000, 100,000, 80,000 ஒவ்வொரு யூனிட்டோட விலைகளுமே குறைந்து கொண்டே போகின்றன. இப்போ வெளிப்படையாக சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இப்போ பில்டர்ஸ் எல்லாருமே 30%, 40% ஆஃபில் வந்து இருக்கிற யூனிட்டை விற்கிறாங்கண்டு. ஆனால் அதை வந்து நான் வந்து இதுவரை யாருமே வாங்கி பேப்பரில் பார்த்ததில்லை. இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே வாங்கி போடுறாங்கண்டு சாதாரண பொதுமக்களுமே இந்த யூனிட்டுகளை வாங்கி க்ளோஸ் பண்ண முடியாமல் பாதி விலையில் விற்றுட்டு வெளியில் போகிறாங்க. தங்களுக்கு சொந்தமே இல்லாத ஒரு condo யூனிட்டுக்கு 200,000, 300,000க்கு mortgage பே பண்ண வேண்டிய ஒரு நிலைமையில் இருக்கிறாங்க.
Me back in 2017. Now desperate to sell, for months she struggled to even get a single offer.
I have to basically beg people to come and just even look at the house.
இவங்க ஒரு realtor. இவங்க 2017ஆம் ஆண்டு இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் இதை இப்போ விற்க போட்டு மாத கணக்காகியுமே எந்த ஒரு சிங்கிள் ஆஃபர் கூட வரவில்லை. இவங்க இன்றைக்கு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், வாங்காட்டியும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் வீட்டை திறந்து சும்மாவது வந்து பாருங்க அண்டு.
200 to 300K versus for past year, I think I didn't make more than 50K.
இவங்க இந்த வீட்டை வாங்கும் பொழுது இவங்களுடைய வருட இன்கம் வந்து 200,000லேருந்து 300,000ஆக இருந்தது. ஆனால் போன வருடம் இவங்களுடைய இன்கம் 50,000க்கு குறைவாகத்தான் இருந்தது. ஆனால் இந்த வருடம் ஒரு வீடு கூட இவங்க விற்கவில்லை. ஒரு Real estate ஏஜென்ட்டுக்கே இந்த நிலைமைண்டா சாதாரண பொதுமக்களுடைய நிலைமை தான் என்ன? இந்த வீட்டை இவங்க இந்த மாதமும் அடுத்த மாதத்துக்குள்ள விற்காட்டி இந்த வீடு பேங்கினால் பறிபோக போகின்றது.
Losing her home to the banks is a real possibility for Musavi if she can't sell her home soon.
I almost lost the house. With no income, I couldn't even pay my mortgage, and I have to.
இந்த வீட்டை இவங்க லூஸ் பண்ணுறதுக்கு காரணம் இந்த வீட்டோட விலை மட்டுமில்லை, அதிக வருமானமும் ஒரு காரணம். ஒரு வருடத்துக்கு ஒரு வீட்டு விற்பனை ஒரு முகவருக்கு 300,000 மட்டும் உழைக்க முடியுமா? ஒரு சாதாரண மக்களை எடுத்து பாருங்க, இந்த $300,000 உழைக்கிறதுக்கு 5லேருந்து 6 வருடங்கள் எடுக்கின்றது. உங்களுடைய கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தை தான் நீங்கள் இவங்களுக்கு 5லேருந்து 6% கமிஷன் கொடுக்குறீங்க. ஆரம்ப காலங்களில் சொல்லலாம், உங்களை ஏற்றி இறக்கி ஒவ்வொரு ஒரு வீடு வீடாக சிட்டி சிட்டியாக போய் காட்டணும் என்று. இப்போ எல்லாமே டிஜிட்டலில் வந்துட்டுது. எல்லாருமே இப்போ வந்து ஓப்பன் ஹவுஸில் போய் வீடை ஆஃபர் கொடுக்குற அளவில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் பேப்பர் ஒர்க் எல்லாமே டிஜிட்டலில் வந்துட்டு நீங்களே செல்ஃபோன்லேயே உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கையெழுத்து வச்சு செய்யலாம். உண்மையிலே கஷ்டப்பட்டு வேலை செய்கிறது வந்து இந்த லோயர் மாதிரி தான். கடைசி நேரங்களில் வந்து இந்த லாங்குவேஜ் ஒவ்வொரு எழுத்துக்களையும் பார்த்து கையெழுத்து வச்சு டாக்குமெண்ட்டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குள்ள அவங்களுக்கே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இது இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க, 5-6 வீதம்னு சொல்லி Real estate ஏஜென்ட்டுக்கு அதிக பணத்தை கொடுக்குறீங்க. லோயர் மேருக்கு வெறும் 2000 3000 டாலர் ரெண்டு கொடுக்குறீங்க. இதனால தான் இவங்க லக்ஸரி காரில் ஓடி திரியிறாங்க. லோயர் மேர் எல்லாமே இன்னுமே எக்கனாமி காரில் தான் ஓடி திரியிறாங்க. Toronto வில் இந்த வீட்டை 2024ஆம் ஆண்டு $2.3 மில்லியன் வாங்கியிருக்கிறாங்க. mortgage பே பண்ண முடியாமல் கடைசியாக இந்த வீடு இந்த வருடம் $1.3 மில்லியன் விற்கப்பட்டுள்ளது. அதாவது $1.1 மில்லியன் நஷ்டத்தில் விற்கப்பட்டுள்ளது.
This home east of Toronto was purchased in September 2024 for $2.3 million. Last month, it sold for $1.2 million, a seven-figure drop.
இந்த வீட்டின் விலைகளின் உயர்வுக்கு யாரு காரணம்? ஏன் சாதாரண மக்கள் பாதிப்படைகின்றார்கள்? இன்னுமே ஒரு சிலருக்கு என்ன நடக்குதுன்றே தெரியவில்லை. இது ஒரு பெரிய Real estate ஸ்கேம். தொடர்ந்து பேசுவோம் அடுத்த வீடியோவில். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.